ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 6. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாயெழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியக் காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். ஐந்தாம் பாசுரத்தில் கண்ணனின் பெருமைகளைச் சொன்ன ஆண்டாள், இத்தகு பெருமை வாய்ந்தவனை நாம் காணச் செல்ல வேண்டாமோ என்று வினவி அதிகாலை கண்ணுறக்கம் கொண்ட பெண் ஒருத்தியை இந்த பாசுரத்தின் வாயிலாக துயில் எழுப்புகிறார். இரையை தேடுவதற்காக வெளியே வந்த பறவைகள் ஆரவாரம் செய்து நிற்கின்றன. அது உன் காதில் விழவில்லையோ? பறவைகளின் தலைவன் பெரிய திருவடி ஸ்ரீ கருடாழ்வாரின் சுவாமியான பெருமாளின் சந்நிதியில் வெண்சங்கம் ஒலிக்கின்றது. அனைவரையும் அழைக்கும் விதத்தில் அந்த வெண்சங்கின் பேரொலி எழுப்புகின்றது. அதனை நீ கேட்கவில்லையோ? எம்பெருமான் திருவடி தொடர்பு குறித்த சுவையறியாத பெண்ணே, விரைந்து எழு. பூதனையின் முலையில் தடவிக் கிடந்த விஷத்தை அவள் ஆவியுடன் சேர்த்து உண்டவன் கண்ணபெருமான். வஞ்சகம் கொண்டு வண்டியின் சகடச் சக்கரமாக வந்த அசுரன் மாயும்படி தன் திருவடி வித்தையை காட்டியவன் கண்ணன். திருப்பாற்கடலில் பாம்பாகிய திரு அனந்தாழ்வான் மீது கண் வளரும் வித்தகனவன். உலகத்தின் தோற்றத்துக்கு காரணமானவனும் அவனே. அத்தகைய பெருமானை தமது உள்ளத்தில் இருத்தியபடி யோகிகளும் முனிவர்களும் எப்போதும் தியானித்து கிடக்கிறார்கள்.
அவர்களின் உள்ளத்தே எம்பெருமானும் எழுந்தருள்கிறான். அவர்களும் மெல்ல எழுந்து ஹரிஹரி என்ற ஒலியாலே பேரரவம் எழுப்புகின்றனர். இந்த ஒலியானது உள்ளத்தில் புகுந்து குளிரச் செய்கின்றது. பெண்ணே, நீ இது கேட்டும் எழுந்திருக்காது இருக்கலாமோ? எழுந்திரு என்று ஒரு பெண்ணை துயிலெழுப்புகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.